Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள்.
எல்லா ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்ற பழமொழியை சொன்னது யாரு? நாம தானே சொன்னோம். அப்ப அந்த இடத்துல ஒரு பெண் தான் சுக்கிரனுடைய அம்சமானவள், அவள் தான் மாயை, அவளால சாதிக்க முடியாதது என்பதே கிடையாது. அப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது தாயாக பார்க்க வேண்டுமா, தாரமாக பார்க்க வேண்டுமா? இப்ப பார்வதி தேவியை ஒரு ஆண் பார்க்கிறார் என்றால் தாயாகத்தான் பார்ப்பார். அப்போ நீங்க வீட்டுல தாய்க்குரிய கடாட்சத்தை எல்லாம் போட்டுட்டு இருந்தா அந்த ஆணுக்கு உங்க மேல ஆசை வருமா? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க ஆலயம் செல்லும் பொழுது ஆலயம்னு ஏமா கட்டி வச்சிருக்காங்க, ஆலயம் எத்தனை ஆலயங்கள் இருக்கிறது, அங்க போயிட்டு நம்மளுடைய பக்தியை வந்து அழகா பிரகடனப்படுத்தலாம். இன்னைக்கு ஆலயத்தில் சிற்றின்பம் நடக்க வேண்டிய அவல நிலையும் வீட்டுல சன்னியாசி போன்று வாழ வேண்டிய அவல நிலையும் ஏன் வந்ததுன்னா சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாததுனால தான். பேரின்பவாதிகள் என்னைக்குமே சுகத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தான் நியாயன்மார்கள், சன்னியாசிகள். இந்த உடம்பு சுகம் என்பதே அவருக்கு ஒத்து வராது. நம்ம கண்கண்ட மகான் காஞ்சி மகான், அவர் ஒரு சோபால உட்காந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் ஒரு பஞ்சு மெத்தையில உட்காந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அவருடைய உடம்பில் ஒரு அலங்காரத்தன்மை இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் வந்து அதெல்லாம் இருந்தா ஆசை தோன்றும் என்பதால் உணர்வால் உணரக்கூடிய இறைவனை அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியாது என்பது அது பேரின்ப நிலை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நம்மளுக்கு எல்லாமே சிற்றின்ப நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேரின்ப நிலையில் உள்ளவர்கள் நமக்கு தீர்த்து வைப்பாங்க. அவங்களுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இப்ப சிவபெருமான்கிட்ட போயிட்டு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுனா அது நமக்கு கிடைக்கும். எங்க? கோவில்ல. எங்க?
கோவில்.
கோவில்ல. அதே போல வந்து ஒரு சன்னியாச குருவை வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணி எனக்கு புத்திர பிராப்தம் வேணும்னு நம்ம கேட்டோம்னா அவரோட இடத்திலிருந்து அந்த ஆசைகளால நமக்கு அது கிடைக்குது. ஆனா இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, வீட்டிலேயே நான் எல்லா பூஜையும் செய்தால் அந்த பலன் எனக்கு கிடைக்குமா என்ற கேள்விக்கு நான் பதில் சொல்றேம்மா. ஒண்ணு தப்பு இல்லை. இப்ப வீட்டுல பூஜை செய்யறது பாவமா அப்படின்னு கேட்டா நான் பாவம்னு சொல்ல மாட்டேன். உங்க வீடு தேவகுரு நிலையாக மாறும் என்பதை சொல்ல வரேன். உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆசை, காமம், குரோதம் எல்லாமே மறையும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அனைவருமே ஒரு சிறந்த ஆன்மீகவாதிகளாக மாறுவீர்கள். அந்த ஆன்மீகவாதிக்கு இந்த ஆசையையும் காமத்தையும் குரோதத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய எல்லா சம்பத்துக்களும் அந்த வீட்டிலிருந்து வெளியே போகும். அவ்வளவுதான் விஷயம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
அப்போ பணக்காரங்க கோடீஸ்வரர்கள் வந்து வீட்டுல வந்து இந்த மாதிரி பூஜையே பண்ண மாட்டாங்களா சார்?
ஆஹ் ஒரே ஒரு விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இந்திரன் போல வாழ்கன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்திரன்ட்ட யார் இருக்கா? ரம்பை இருக்காங்க, ஊர்வசி இருக்கிறாங்க, மேனகை இருக்கிறாங்க. அவர் சுகமா வாழ்றாரு, சோபமானம் சாப்பிடுறாரு. இதை தான் ஒரு மனிதனுக்கு இலக்காக நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம். அவரை தான் மகாலட்சுமியினுடைய அதிகம் அனுகிரகம் பெற்றவராகவும் இங்க நம்ம சொல்றோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க? சுக்கிரதசையாப்பா இவனுக்கு அடிக்குது இவ்வளோ வாழ்றான்னு கேட்டீங்க. அந்த சுக்கிரனுக்கு உரியவளே மகாலட்சுமி தான். கோடீஸ்வரர்கள் அத்தனை பேரும் மகாலட்சுமியினுடைய பக்தர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு கோடிகளை சிவபெருமான் கோவில்லையா வந்து கொட்டுறாங்க, திருப்பதியில தானே கொட்டுறாங்க. அத்தனை கோடீஸ்வரர்களையும் நம்ம திருப்பதியில பார்க்கலாம் இல்லையா? கோடீஸ்வரர்கள் அத்தனை பேருடைய வாழ்வியினுடைய பின்புலத்திலும் லட்சுமியினுடைய அருள் மட்டும்தான் இருக்கும் என்பதுதான் உண்மை. எல்லா தெய்வத்தையும் அவங்க லக்ஷ்மி வடிவாகமே பார்க்கிறார்கள் என்பது உண்மை. அவர்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா நாலு டு ஆறெல்லாம் எழுந்து பூஜை பண்ண மாட்டாங்க. அவர்களுடைய வேலை உடம்ப பார்த்துப்பாங்க, மனைவியால சாப்பிடுவாங்க, நல்லா டூர் சுத்துவாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? குழந்தைகளை அழ அழகா பேணி காப்பாங்க. அதே போல வாழ்க்கையில அவங்க அனுபவிக்காத சுகமே இருக்காது. அவங்க முழுக்க முழுக்க சிற்றின்பத்துலதான் கோடீஸ்வரர்கள் கவனம் செலுத்துவாங்கன்றத சொல்றேன்.
கோடீஸ்வரர் ஆனதுக்கு அப்புறம் தானே சார் செலுத்த முடியும். நாங்க தெருக்கோடியில நிக்கும் போது எப்படி செலுத்த முடியும்?
அதுதான் நான் என்ன அடிப்படையில சொல்ல வரேன் அப்படின்னாமா, ஒரு பெண் தன்னுடைய அழகை பராமரிக்கின்றாள். தெய்வ கடாட்சம் வேறு, லட்சுமி கடாட்சம் வேறுன்னு சொல்றேன். இன்னைக்கு எத்தனை பெண்கள் எனக்கு பெர்ஃப்யூம் போடுறது பிடிக்காது, பட்டு புடவை கட்டுறது பிடிக்காது, பூ வைக்கிறது பிடிக்காது, தலை பின்றது பிடிக்காதுன்னு சொல்ற பெண்கள் இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் இல்லாமல் எங்கிருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரவசியம் ஆகும்? இன்னைக்கு எத்தனை பெண்கள் அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து விளக்கேத்துறேன்னு சொல்றது. ஒருத்தர் வந்து புடவை கட்டுறதா அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சொல்றாங்களா இல்லையா? எத்தனை பெண்கள் வந்து தலை பின்றதா அது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட். எத்தனை பெண் வளையல் போடுங்க, மெட்டி போடுங்க, நகை போடுறேன்னா அது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட். அப்போ எங்கிருந்து வசியமாகும்?
லைஃபும் காம்ப்ளிகேட் ஆயிடுது.
அப்போ நல்லா ஒரு விஷயத்தை நீங்க அடிப்படையில புரிந்துக்கணுமா, எந்த ஒரு வீட்டில் படுக்கை அறையை பூஜை அறை போன்று வைத்திருப்பார்கள், உடனே சாமி போட்டோ வைக்கிறது கிடையாது. படுக்கை அறையில் இருக்கக்கூடிய வாசனை வஸ்துக்கள் இருக்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவர்கள் இணைவதுதான் அந்த வீட்டினுடைய அம்மையப்பன். அவர்கள் ஒரு அதாவதுமா ஒரு நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய கோடீஸ்வரர்கள் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோடீஸ்வரருக்கு பெண் வசியம் நிறைய இருக்குமா? பெண் வசியம்னா என்னன்னா, பெண்ணை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆண்மகன் மட்டுமே கோடீஸ்வரனாக திகழ முடியும். ஒரு காலகட்டத்துல அந்த புறம்னு ஒண்ணு இருந்தது தெரியுமா? அந்த அந்த புறத்துல கட்டாயப்படுத்துவது வேறு, பெண்ணாக காதலை வெளிப்படுத்துவதுன்றது வேறு. ஒரு பெண்ணுடைய ஆசை இல்லாமல் ஒரு மனிதனுக்கு சுக்கிரவசியம் ஏற்படாது. இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள் இருக்கலாம், ஆனா ஒரு பெண்ணை உடலாலும் மனதாலும் வஸ்துக்களாலும் தன்னுடைய மனைவியை ஒரு ஆண் சந்தோஷப்படுத்தலைன்னா உலகத்துல உள்ள எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் அவன் கடனாளி தான்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதே போல ஒரு பெண் இந்த நடைமுறை இல்லாமல் ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய சேவையை தவிர்த்தாள் என்றால் அவளுடைய தலைமுறை அத்தனையும் பணப்பிரச்சனையால் வீழும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா ஆணும் பெண்ணும் அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் இருக்கக்கூடிய ரகசியம்தான் சுக்கிரனை வசீகரிக்கிற ரகசியமே. அந்த ஒன்னை விட்டுட்டு நீங்க வீட்டுல வேற எல்லாத்தையுமே பண்ணுனீங்கன்னா அது வேஸ்ட்.
இப்ப பூஜை எல்லாம் பண்ணவே வேண்டாம்.
கண்டிப்பா பணத்தை வசீகரிக்கிறதுக்கும் பூஜைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த இடத்துல நான் தெளிவா சொல்ல வரேன், தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு பூஜை முறை கணவன் மனைவி வசியத்தையோ பொருளாதாரத்தையோ ஈர்ப்பதற்கு பயன்படாது. ஒரு வீட்டில் லட்சுமி அருள் இருக்கிறது அப்படின்னாலே அந்த வீட்டுல கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கிறதத்தான் லட்சுமி கடாட்சம் உள்ள வீடுன்னு சொல்றோமே தவிர, தெய்வ கடாட்சம் உள்ள வீடு வேற, லட்சுமி கடாட்சம் உள்ள வீடு வேற. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு பெண் வந்து தன்னை வந்து ரொம்ப பக்திமயமா காட்டிக்கிறா அப்படின்னா இல்லறத்தில் இணைவாக இருக்கக்கூடிய பெண்ணை பார்க்கும்பொழுது எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எத்தனை ஆண்கள் இன்னைக்கு தவறு செய்கிறார்கள். இன்னைக்கு அத்தனை தவறுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஆண்களுக்கு ஆசையை தூண்டிய லட்சுமி கடாட்சம் உள்ள ஒரு பெண். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பெண் தெய்வ கடாட்சம் இல்லாமல் லட்சுமி கடாட்சமாக இருங்கள் தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அந்த லக்ஷ்மியை நீங்கள் படுக்கை அறையில் வைத்து கூட பூஜை செய்தாலும் எந்த தவறும் இல்லை என்று நான் சொல்ல வரேன். ஆனா நீங்க வீட்டுல கொண்டு வந்து சிலைகள் வைக்கிறேன், பிள்ளையாருக்கு பூஜை பண்றேன், முருகனுக்கு பூஜை பண்றேன், கொடிமரம் வைக்கிறேன், இருக்கிற எல்லா தெய்வமும் என் வீட்டுல இருந்தாதான் நல்லா இருக்கும்னா கோவிலுடைய வேலை அப்புறம் எதுக்கு? இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேமா, வீட்டில் பூஜை செய்தால் ஒரு சதவீத பலன். ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை, அருவியில் பூஜை செய்தால் இருபது சதவீத பலன். ஆலயத்தில் பூஜை செய்தால் ஆயிரம் சதவீத பலன். உங்களுடைய பூஜை பலன் வீடு கோயில் ஆகுமாமா? நீங்க ஒரு ஒரே ஒரு விஷயம், வீடு கோவில் ஆகுமா? நீங்க முதல்ல சொல்லுங்க. அப்படி வீட்டிலேயே கோவில் இருக்குன்னா எல்லா சித்தர்களும் அவரவர்களுடைய வீட்டிலேயே ஜீவசமாதி ஆகி இருக்கணுமா, ஆகக்கூடாதா? சொல்லுங்க.
ஆமா, கரெக்ட்.
கண்டிப்பா ஆகணும் இல்லையா? ஏன் சித்தர்கள் போய் கோவில்ல ஜீவசமாதி ஆனார்கள்? ஏன் புத்தருக்கு ஞானம் வந்ததற்கு பிறகு குடும்பத்தை துறந்து சென்றார்? அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடம்புன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஆசைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது அறுப்பது போன்ற வார்த்தை ஒரு வீட்டில் பிரயோகப்படுத்தப்பட்டாலே அங்க சுக்கிராச்சாரியார் வசியமாக மாட்டார். இந்த பொருள் எனக்கானது இல்லை, இது மாயை, இது ஆசை அப்படின்னு ஒரு பெண் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இது தேவகுரு சம்பந்தப்பட்டது. முக்தின்றது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனா நீங்க தெய்வ கடாட்சமா மாறி எனக்கு கடனை தீரு, காசை கொடு, இதை தானே கேக்குறீங்க. யாரு வந்து பதிகம் பாடி உன்னை காணணும்னு கேக்குறீங்க?
யாரு பதிகம் பாடி முக்தி வேணும்னு கேக்குறீங்க? யாரு பூஜை பண்ணி உன்னை நான் உயிரோட்டமா என் வீட்டுல பார்த்தா போதுன்னு கேக்குறீங்க? கேட்கறது எல்லாமே காசு, பணம், அது இது, நகை, இதெல்லாம். இதுக்கு எல்லாமே காரணமானவர் சுக்கராச்சாரியார். அப்போ அவரை அந்த ஆசையை போய் இறைவன்கிட்ட கேட்கறதுன்றதே மிகப்பெரிய தவறு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
அப்போ வேணும்னா யார்கிட்ட தான் கேக்குறது?
அம்மா வீட்டுல வச்சு கேட்காதீங்கன்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா?
ஆ, ஓகே ஓகே.
நீங்க வந்து இப்போ சிவபெருமான் தான் மகாலட்சுமிக்கு அருளியவர். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சிவபெருமான் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரராக காட்சி கொடுக்கிறார். அவருக்கு பற்று இல்லை, இல்லைன்னா அவர் ஆயிரம் நகை போட்டிருப்பாரு இல்ல, அவர் உடம்புல என்ன போட்டிருக்காரு? அவர்கிட்ட எல்லாம் இருக்கு, ஆனால் எதிலும் பற்றில்லை, கேட்பவருக்கு கொடுப்பார். அம்மா, ஒரு சிறந்த குருக்காரகம் உள்ளவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, எதை கேட்டாலும் கொடுக்கறவங்க தாம்மா குருக்காரகன். கோடீஸ்வரன்னாவே என்ன அர்த்தம் தெரியுமா? அவனிடத்தில் இல்லை என்ற பெயரே வராது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா அதுல அவருக்கு பற்றே இருக்காது. பொருள் மீது பற்றில்லாதவன் தான் கோடீஸ்வரன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அவ அதனாலதான் குபேரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குபேரன் எது கேட்டாலும் நமக்கு தருவார். குபேரன் இது எது கேட்டாலும் நமக்கு என்ன பண்ணுவாரு? நமக்கு கட்டாயமா தருவார், கண்டிப்பா தருவாரு.
தரு தருவாரு.
நீங்க முதல் கட்டமான விஷயம் என்னன்னா, நீங்க எல்லா கடமைகளையும் நீங்கள் செய்யுங்கள். நான் ஒன்னே ஒண்ணுக்காக தான் திரும்ப திரும்ப அதை பேசுறேன். எல்லா கடமைகளையும் நீங்கள் செய்யுங்கள். ஆனால் கணவனுக்கும் மனைவிக்கும் நீங்க பரிமாறக்கூடிய உணவிலும் ஒற்றுமை இல்லைன்னா உங்க வீட்டில் நீங்கள் ஆயிரம் பூஜை செய்தாலும் பணவசியம் இல்லை என்பது என்னுடைய என்னுடைய முடிவுல கிரகங்கள் சொல்ற விஷயமே இது மட்டும்தான்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.